Sastharam Pranamamyaham.
சுவாமி சரணம். சுவாமியே CharanamAyyappa. காத்திரட்சிக்கணும் முன்ன பகவானே CharanamAyyappa. சமஸ்தாபராத ரட்சகனே CharanamAyyappa. சர்வரோக நிவாரண மூர்த்தியே CharanamAyyappa. சுவாமி சரணம். Sastharam Pranamamyaham. அப்போ அந்த மணியக்காரர் அடுத்த நாள் காலையில் கிளம்புறார் கோர்ட்டுக்கு. தென்காசிக்கு போகணும், துரையை பார்க்கறதுக்காக கோர்ட்டுக்கு கிளம்புறார், போய் கணக்கு சொல்கிறதுக்காக. இவர் என்ன கணக்கு சொல்ல போகிறோன்னு தெரியல, இவர்கிட்ட கணக்கே கிடையாது அப்படின்னு தான் அந்த மனசு எவ்வளோ பதபதைக்கும் யோசிச்சு பாருங்க. கணக்கே கிடையாது, வழியில் வந்து அழுதுண்டே போகிறார். இவர் போகிற வழியில் தென்காசியில் ஏதோ ஒரு சாஸ்தா கோயில் இருக்குது. அங்கே சாஸ்தாவுக்கு புறப்பாடு நடந்துட்டுருக்கு. புறப்பாடாகி சாஸ்தா வந்துட்டுருக்கார். அப்படி சாஸ்தா வரும்பொழுது இவர் மனசில் பார்த்து நினச்சிட்டே போகிறாராம், நான் இங்கே வந்து அழுதுன்ட்டுருக்கேன், எனக்கு என்ன கணக்கு சொல்கிறதுனே தெரியல, இத்தனை நாளாக நான் உன்னோட சேவையிலேயே என் வாழ்க்கையை கழிச்சுட்டேன், இப்போ புதுசாக ஒரு துரை வந்து திடீர்னு இப்படி நீ என்னை கணக்கு கேட்டு என்னை மாட்டி விட்டுட்டியே நீ, நான் போய் என்ன கணக்கு சொல்ல முடியும், நான் அப்படி அழுது தவிச்சுட்டு இருக்கேன், நீ என்னடானா ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக வான வேடிக்கை தவில் மேலதாள நாதஸ்வரத்தோட இப்படி புறப்பாடு போயின்னு இருக்கியே, இது உனக்கே நியாயமா? இப்போ உன்னோட புறப்பாடை நீ நடத்தின்னு இருக்க, நான் போய் துரையிட்ட சொன்னா என் தலையை வாங்க போகிறான், அடுத்து என்னோட புறப்பாடு தான் நடக்க போகிறது, அது மட்டும் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகிறார். அடுத்து போயிட்டு அந்த கோர்ட்டில் நிற்கிறார். துரை வந்து கேள்வி கேட்குறார், அச்சங்கோயிலில் வந்து என்னென்னலாம் இருக்குது, எத்தனை மரம் இருக்குது, உனக்கு தெரியுமா, என்ன கணக்கு அப்படின்னு. இவர் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு வாயை எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த சாஸ்தா புறப்பாடு நடந்துட்டு இருந்தது இல்லையா, அங்கேருந்து ஆவேசம் கொண்டவனா ஒரு சின்ன பையன் ஓடி வரான். அந்த சுவாமியோட ஆவேசத்தோட வந்து கிடுகிடுன்னு அந்த பையன் நேராக வந்து கூண்டில் நிற்கிறான். கூண்டில் நின்று என்னென்னலாம் இருக்கோ சப்ஜாடாக எல்லாத்தையும் சொல்கிறான். அவர் சொல்ல சொல்ல நான் தான் கணக்கு எழுதி வைப்பேன் அச்சங்கோயிலில், இந்தந்த இடத்துல இவ்வளோ மரம் இருக்குது, இந்த இடத்துல இந்த மரம் இருக்குது, இந்த மரம் இவ்வளோ உயரம் இருக்குது, இந்த மரம் இத்தனாம் தேதி இவன் வெட்டியிருக்கான், இந்தந்த இடத்துல இவ்வளோ இருக்குன்னு சப்ஜாடாக எல்லா கணக்கையும் ஒப்பிக்கிறான் அந்த பையன். ஒரு அப்படியே ஒரு ஆவேசத்தோட ஒப்பிக்கிற மாதிரி கட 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 கடன்னு எல்லாத்தையும் ஒப்பிக்கிறான் அந்த பையன் வந்து. அப்போ சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம் என்ன நடக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. இந்த துரை எல்லா கணக்கையும் கேட்டுக்கிறார். நீ யாருப்பா அப்படின்னு கேட்கும்போது திரும்பி அந்த பையன் ஓடி போயிடுறான். இவர் சொல்ல சொல்ல நான் கணக்கு எழுதினேன் அப்படின்னு. அப்புறம் மணியக்காரருக்கே ஒரு ஆச்சரியம், நம்ம கேட்டு சுவாமி வந்து இப்படி சொன்னாரா அப்படின்னு. அடுத்த க்ஷணமே எல்லாரும் துரையோடு சேர்ந்து எல்லாரும் கிளம்பி அச்சங்கோயிலுக்கு போகிறா. அப்படி அச்சங்கோயிலில் போய் பார்க்கும்பொழுது எந்த பையன் வந்து கணக்கு சொல்கிறானோ அதே ஸ்வரூபத்தில் சுவாமி அங்கே எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறார். அந்த மணியக்காரருக்கும் கூட அந்த துரைக்கும் அந்த மணியக்காரரை கேள்வி கேட்டதுனால துரைக்கு அந்த பாக்கியம் கிடச்சிது. சுவாமியோட நிஜ காட்சியை பார்க்கக்கூடிய பாக்கியம். எந்த குழந்தை அங்கே வந்து சாட்சி சொன்னானோ அதே ரூபத்தில் அச்சன்கோவில் சாஸ்தா எல்லாருக்கும் காட்சி கொடுத்தார். இப்படி தன்னை வேண்டிய பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கக்கூடிய பகவான், தன்னோட பக்தர்கள் எல்லாருக்கும் தன்னோட குறைய தீர்த்து பிரத்யக்ஷமாக பேசக்கூடிய பகவான் அச்சன்கோவில் சாஸ்தா. அற்புதமான பாடல் ஒன்று அந்த சுவாமியை பற்றி இருக்கு. நம்புவார்க்கு உபகாரி என்பதில் இவரன்றி இந்நாட்டிலொரு தெய்வம் யார்கான் அப்படின்னு. அதாவது அவரை நம்பி ஒருத்தர் வந்துட்டா இவரை மாதிரி உபகாரி வேற யாருமே கிடையாது. நம்புவார்க்கு உபகாரி என்பதில் இவரன்றி இரு நாட்டில் ஒரு தெய்வம் யார்கான், இந்த நாட்டில் வேற தெய்வமே கிடையாது. நாடி நமதருகில் இவர் ஓடி விளையாடியே நம் அபிஷ்டங்கள் தருவார். அவரை நம்பி சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம கூட இருந்து ஓடி விளையாடுவாரா நம்ம பக்கத்தில் குழந்தையா சுவாமி.
அப்பேற்பட்ட ஒரு சக்தி படைச்ச சுவாமி அச்சங்கோயிலில் இருக்கக்கூடிய சாஸ்தா. இந்த அச்சங்கோயிலில் இன்னும் என்னென்ன விசேஷங்கள் உண்டு அப்படின்னா இந்த மாதிரி எக்கச்சக்க கதைகள் இருக்குது அச்சன்கோவில் சாஸ்தாவை பற்றி சொல்லணும்னா. இங்கே விசேஷமாக உற்சவங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது மண்டல காலம். அச்சன்கோவில் உற்சவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப அழகாக உற்சவங்கள் நடக்கும். மண்டல காலத்தில் இந்த அச்சன்கோவில் வாளை கொண்டு வந்து சுவாமிக்கு சாத்தி அச்சன்கோவில் திருவாபரணத்தை சுவாமிக்கு சாத்துவா. அச்சன்கோவில் சாஸ்தாவுக்கும் திருவாபரணம் இருக்குது. அந்த திருவாபரணங்களை சாத்தி அச்சன்கோவில் கருப்பனுக்கும் திருவாபரணங்களை சாத்தி 8 நாளும் சுவாமியோட புறப்பாடு நடக்கும். இந்த 8 நாள் புறப்பாடுலேயும் சுவாமி தங்கவாளோட சப்பரத்தில் வருவர். அதுக்கு முன்னாடி கருப்பன் துள்ளல் அப்படின்னு சொல்லக்கூடிய கருப்பன் துள்ளிண்டே வருவர். இதில் இந்த 9வது நாளில் முதல் பூஜை கருப்பனுக்கு. முதல்ல கருப்பன் துள்ளி வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் சுவாமியுடைய திருத்தேரே வெளியில் வரும். சுவாமியுடைய திருத்தேருக்கு முன்னாடி கருப்பன் வந்து துள்ளி அவரோட ஆவேசம் தீர அந்த கருப்பன் துள்ளல் அப்படிங்கிறத கருப்பனோட பூசாரி தான் துள்ளுவர். அப்போ வந்து பார்த்தா ரொம்ப கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும். பார்க்குறவ யாருக்கும் அங்கே பிரத்யட்சமாக சுவாமி பேசுகிறது வந்து நல்லா அழகாகவே தெரியும். அந்த தேரில் சுவாமி இருக்கும்போது சுற்றி அவ்வளோ செண்டை மேளம் மேலதாள வாத்தியங்களோட அந்த கருப்பன் துள்ளுறது அப்படிங்கிறது பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கருப்பன் தன்னோட ஆவேசம் தீர துள்ளி முடித்த பிறகு தான் சுவாமியோட திருத்தேர் வடம் பிடிச்சி இழுப்பா. தன்னோட பரிவாரத்துக்கு தான் அங்கே சுவாமி முதலிடம் கொடுக்குறார். அப்படி சுவாமியோட திருத்தேர் வடம் பிடிச்சி இழுத்து சுவாமி ஒரு சுற்று சுற்றி வந்து திரும்ப கருப்பன் சந்நிதிக்கு வந்து தான் நிலை முடியும். மீண்டும் கருப்பனுக்கு தீபாராதனை பண்ணி சுவாமிக்கும் தீபாராதனை பண்ணி அதோட மண்டல பூஜை வந்து அச்சங்கோயிலில் பூர்த்தியாகும். ஆக இந்த கேரள கோயில்கள்லேயே திருத்தேர் நடக்கக்கூடிய கோவில் அப்படிங்கிறது அச்சன்கோவில் தான். அது மட்டும் இல்லாமல் தை ரேவதி நாளில் அச்சங்கோயிலில் புஷ்பாபிஷேகம் பண்ணுவாள். இதுவும் சுவாமிக்கு ரொம்ப விசேஷம். அச்சன்கோவில் சாஸ்தாவுக்கு தை மாத தண்ணிக்கு ரேவதி நட்சத்திரத்தில் சுவாமிக்கு புஷ்பாபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு வருடமும் தை மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் இந்த அச்சன்கோவில் சாஸ்தாவுக்கு புஷ்பாபிஷேகம் நடக்கும். இப்படி தன்னகத்தையே பல பெருமைகளை கொண்ட க்ஷேத்திரம், சுவாதிஷ்டான க்ஷேத்திரம் அச்சன்கோவில் மணிகண்ட முத்தையன் கோயில். அடுத்தது மணிபூரக க்ஷேத்திரம். மணிபூரகம் அப்படிங்கிறது மூணாவதாக இருக்கக்கூடிய சக்கரம். இந்த மணிபூரக க்ஷேத்திரம் எது அப்படின்னா ஆரியங்காவு. இந்த ஆரியங்காவில் இருக்கிற சுவாமி வந்து ஆரியன் அப்படின்னா அழகான யௌவனமான இளைஞன் அப்படின்னு அர்த்தம். எல்லாரையும் தான் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு இளைஞனாக சுவாமி இருக்காராம் வானப்பிரஸ்தத்தில். அப்படி ஒரு அழகான இளைஞனாக சுவாமி இருக்கார். அதே மாதிரி சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடக்கக்கூடிய ஒரே க்ஷேத்திரம் ஆரியங்காவு க்ஷேத்திரம். எத்தனை சாஸ்தா கோயில்கள் இருந்தாலும் சாஸ்தாவுக்கு திருக்கல்யாண உற்சவம் வருஷம் வருஷம் ரொம்ப விமர்சையாக இந்த கோயிலில் நடத்தப்படும் ஆரியங்காவில். அச்சங்கோயிலையும் சுவாமி 2 தேவியரோட தான் இருக்கார். சொரிமுத்தையனார் கோயிலையும் சுவாமி 2 தேவியரோட தான் இருக்கார். ஆனால் அங்கெல்லாம் சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் கிடையாது. இன்னும் பல க்ஷேத்திரங்களில் சுவாமி வந்து 2 தேவியர்களோட இருக்கார், ஒரு தேவியரோட இருக்கார். சபரிமலையில் பிரம்மச்சாரியாக இருக்கார். ஆனால் இங்கே எங்கேயுமே திருக்கல்யாண உற்சவம் கிடையாது. ஆனால் இந்த ஆரியன்காவில் மாத்திரம் வருஷா வருஷம் சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் உண்டு.
இந்த ஆரியங்காவு அப்படிங்கிற கஷேத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னா, அச்சங்கோயிலிருந்து திரும்பி இறங்கி வரணும். அச்சங்கோயிலேருந்து மீண்டும் தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டிலேருந்து செங்கோட்டை வழியாக அந்த கேரளா பார்டரை தாண்டி போகும்பொழுது அந்த செக் போஸ்ட் பார்டர், செங்கோட்டை தாண்டி பார்டரை கடந்து வந்தோம் அப்படின்னா அந்த செக் போஸ்ட்டுக்கிட்ட இடது பக்கம் இறங்கினா ஆரியங்காவு ஸ்தலம். இந்த ஆரியங்காவு அப்படிங்கிறது ரொம்ப அழகான ரம்யமான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு ஸ்தலம். இந்த ஆரியங்காவோட சுவாமி எப்படி அழகோ அந்த மாதிரி அந்த சுவாமி இருக்கிற இடமே வந்து பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். சுற்றி எங்கே பார்த்தாலும் வாழைக்கொல்லை, பலாமரம், இந்த மாதிரி ஒரு அழகான ரம்யமான இடத்துல இருக்கக்கூடிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்தோட விசேஷங்கள் என்னென்ன, இதோட புராணம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.